இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மூட்டு வலிக்கான ஒரு தைலம் தயாரிக்க போறோம். அந்த தைலம் தயாரிக்கிறதுக்கான என்ன பொருள், எப்படி தயாரிக்கிறோம்ன்றதும் பார்க்க போறோம். இது எதன் மூலம் தயாரிக்க பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் சொன்ன ஓலைச்சுவடியில் தொகுக்கப்பட்ட இந்த புஸ்தகம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய முறைப்படி நம்ம அந்த மூட்டு வலியை மருந்து தயாரிக்க போகிறோம். இந்த மருந்து வந்து சித்தர்கள் சொன்ன முறைப்படி தான் தயாரிக்கிறோம். இப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தா இதுக்கு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய். இப்போ நம்ம அதை வந்து வே செக்கில் ஆட்டின வேப்ப எண்ணெய் தான். இப்போ நான் ரெண்டு லிட்டர் இருக்குது, ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டர் ரெண்டு பாட்டில் வச்சுருக்கோம். ரெண்டு லிட்டர் வேப்ப எண்ணெய். இது பார்த்தீங்கன்னா வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நாட்டு மருந்து கடைகளில் அந்த வெண்கடுகு கிடைக்கும். இதே வெண்கடுகு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூண்டு. இந்த பூண்டு பூண்டை வந்து தோல் நீக்கி வச்சுருக்குறோம், பூண்டு வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளை வந்து வாங்கி பொடி பண்ணி வச்சுருக்குறோம் நம்ம. இப்போ இதை வச்சு நம்ம மூட்டு வலிக்கான மருந்தை தயார் செய்ய போகிறோம். த தயாரித்து இதை எப்படி பயன்படுத்தணுன்றதை நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு இந்த மூட்டு வலி தைலம் தேவை அப்படின்னா நான் அந்த வீடியோ கீழே நம்பர் போடுறேன். அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா நம்ம உங்களுக்கு தைலத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இது வந்து இந்த மூ மூட்டு வலிக்காக. இது நம்ம இயற்கை முறைப்படி சித்த மருத்துவ முறைப்படி தான் நம்ம அந்த மருந்தை காய்ச்சுறோம். கண்டிப்பாக அது தே தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். இது எப்படி காய்ச்சறேன்னு சொல்கிறேன். இந்த வெண்கடுகும் இந்த பூண்டு இது மூணையும் ஒன்றா சேர்த்து மசாலா போல் அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அடுத்து நான் உங்களை பார்க்குறேன். ஓகேங்களா? அரைச்சி முடிச்சுட்டு அடுத்து காய்ச்சறது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாங்க தொடர்ச்சியை பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்து வச்சிருக்கோம் பாருங்க. அதில் வெண்கடுகு, பூண்டு, கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் சேர்த்து அரைச்சி சாந்தாக்கி மசாலா போல் கொண்டு வந்து ரெண்டு இதில் வச்சிருக்கோம் பாருங்களேன். இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஒரு அடிகனமான பாத்திரம் இந்த மாதிரி உருளி இல்லைன்னா இரும்பு சட்டி இருந்ததுதான் நல்லது, உருளினாலும் நல்லது. இந்த மாதிரி எடுத்துருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு லிட்டர் எண்ணெயை வேப்பெண்ணெயை ஊற்றுறோம். வேப்பெண்ணெய் வந்து ரொம்ப சிறந்த மருந்து. இப்போ எண்ணெயை ஊற்றுறோம் பாருங்க, பியூர் வேப்பெண்ணெய். ஒரு லிட்டர் ஊற்றிட்டோம். இன்னும் ஒரு லிட்டர் உடச்சி ஊற்ற போகிறேன். என்ன உங்களுக்கு இந்த மூட்டு வலி எண்ணெய் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம். மூட்டு வலி சரியாகிடுச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் சுத்தமான முறையிலும் தயாரிக்க தயாரிக்கிறோம். நம்ம நம்ம பழைய அதாவது நூற்றி இருபது வருஷத்துக்கு பழையமையான புஸ்தகங்கள், அதாவது மாதிரி புஸ்தக சித்தர்கள் ப ஓலைச்சுவடியும் தொகுக்கப்பட்ட புஸ்தகங்கள் வந்து எடுக்கப்பட்டதான் நம்ம மருத்துவ குறிப்பு. அதன்படி தான் இந்த இதை தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். மூட்டு வலி பிரச்சனை கூட வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் இதோட பலனை பற்றி அப்புறம் சொல்லுங்கள். எண்ணெயை காய்ச்சி நம்ம தொடங்க போகிறோம். அதாவது அடுப்பை நம்ம பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த சாந்தையும் உள்ளே போட்டுக்கலாம். சாந்தையும் போட்டுக்கலாம்.
இந்த வெண்கடுகு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சக்தி உடையது. வெண்கடுகு, பூண்டு, கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டு காய்ச்சும் போது, அது சுத்தமான வேப்பெண்ணெயில் காய்ச்சும் போது பாருங்க, இது மசாலா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது எண்ணெயில் வேகணும். வெந்து அது அந்த பதம் வரும்போது நம்ம எடுத்துருவோம். எடுத்தால் தான் அந்த எண்ணெய் பயன்பாட்டில் இருக்கும். நம்ம எல்லாரும் காய்ச்ச முடியாது. இது வந்து நம்ம காய்ச்சறத உங்களுக்கு உங்களுக்கு வீடியோ போடணுன்றதான் போட்டுட்ருக்கேன். இப்போ நான் அடுப்பை பற்ற வைக்க போகிறேன். இப்படி நம்ம பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி அதிகம் விடாமல் அரைக்கணும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா அந்த எண்ணெயோட இதனுடைய அந்த மருத்துவ குணம் பூரா அப்படியே நம்ம எண்ணெயில் இறங்கும். இப்போ வந்து நம்ம உள்ள பாருங்க, எப்படி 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 இருக்கு பாருங்க. பாருங்க, காத்தடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆமாம், இந்த மசாலா நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மருந்து, இந்த மருந்து பூரா, இந்த மருந்தோட எசன்ஸ் பூரா இந்த எண்ணெய் வழியாக இறங்கி தைலமாக மாறணும். அது கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி, அதாவது கொஞ்சம் கடுமையான அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது, கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த அடி பிடிச்சுன்னா அதோட இது மா மாறி போயிடும், அதோடைய தன்மை மாறிடும், மருத்துவ தன்மை. இங்கே பாருங்க, எப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அந்த இடத்துல கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? ஆமாம், அந்த வச்சுட்டு போ. இப்போ பாருங்க, கொதிச்சு எப்படி வருது பார்த்தீங்களா? மேலே அந்த நம்ம இப்போ போட்ட அந்த மூலிகை எல்லாம், அந்த வெண்கடுகு பூண்டு எல்லாம் வந்து கொதிச்சு அப்படி மேலே வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? எண்ணெய் வந்து மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்க, எண்ணெய் மேலே வந்துருச்சு. இந்த இது பூரா வேகணும். வெந்தால் தான் அதோடைய மொத்த மருத்துவ குணமும் அந்த எண்ணெயோட சேர்ந்து ஜாயிண்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு வேகட்டும். அடுப்பை வந்து நம்ம சிறுதீயிலே வச்சுக்கிட்டு கிண்டணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க பாருங்க வந்து அந்த நுர நுறைய வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? எண்ணெய் வந்து எண்ணெயில் அந்த இது எல்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெந்து வரணும். இப்போ நம்ம வாய் பேசவே முடியல, ஏன்னா அந்த வேப்ப எண்ணெயோட வா அந்த அரோமா வந்து வாய்க்குள்ளே போகுது, கசக்குது வாய். அது ரொம்ப வாசனையும் நல்லா வருது. அந்த வாசனை, வேப்பெண்ணெய் வாசனை வந்து நல்லா வந்துகிட்டு இருக்கு பாருங்க. மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக அந்த எண்ணெயை வாங்கி தேய்ங்க, கண்டிப்பாக அந்த குணம் நல்லா தெரியும்.
இங்க பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்கு. இப்போ கொதிக்க கொதிக்க கிண்டிக்கிட்டே இருக்கணும், கீழே அடி பிடிச்சிரும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது பாருங்க எப்படி வந்துருச்சு பாருங்க, நெய் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? நெய் பதத்துக்கு வந்துருச்சு. இது வந்து எப்படின்னா வெந்து மணல் பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் கிண்டணும் நல்லா. கொஞ்சம் ரொம்ப இது இந்த ப்ராசஸ் எல்லாம் கஷ்டம் தான். இந்த செய்முறைகள்லாம் நம்ம கவனமாக செய்யணும். இந்த மருந்துகள் நல்லா எப்படி கொதிச்சு வருது பார்த்தீங்களா? பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம அதை இறக்கி எடுக்கணும். இப்போ நம்ம ரெண்டு லிட்டர் ஊற்றுனோம்னா ஒரு லிட்டர் தான் வரும். காய்ச்சி எடுக்கும்போது ஒன்று ஒன்று ஒன்றே கால் லிட்டருக்குள்ளே தான் வரும். ஏன்னா இதில் வந்து நிறைய அந்த இதெல்லாம் சேர்ந்துரும் கசடெல்லாம். இப்போ நம்ம நல்லா வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து முடிஞ்ச பிறகு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து அடுத்து மு முடிஞ்ச பிறகு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. அதோடைய அந்த பழம் பூரா வரும்போது நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக நிறையா இருக்கு பார்த்தீங்களா? முதல்ல நம்ம போட்டது எப்படி இருந்துச்சு, அது பேர் எப்படி இருக்கு. இந்த மணல் பதம்னு சொல்றது இந்த பாருங்க, மணல் மாதிரி வந்துருச்சுங்களா? இன்னும் கூட கொஞ்சம் இதாகணும் நல்லா. அந்த எசன் அந்த அது மருந்து குணம் மருத்துவ குணமுள்ள அந்த சாறு பூரா இந்த எண்ணெயில் இறங்கணும். இறங்கினா தான் நம்மளுக்கு அந்த எப்படி சொல்றது, கால் வலி, மூட்டு வலி, சுளுக்கு, தசைப்பிடிப்பு எல்லாத்துக்கும் சிறந்த ஒரு மருந்து இந்த மருந்து தான். முது மூட்டு வலி தைலம். இது பேர் வந்து மூட்டு வலி தைலம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நெருக்கி தயாரித்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இறக்குற கண்டிஷனுக்கு வந்துருச்சுங்க பாருங்களேன், எப்படி வந்துருச்சு பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த இதோடைய அந்த புகை, அந்த நுரை பூரா அடங்கணும். இது வந்து மணல் பதம்னு சொல்லுவாங்க. அந்த மணல் பதத்துக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். வெந்துருச்சுன்னா சரியாயிடுச்சு. அந்த நம்ம ஊற்றி அரைச்ச அந்த பூண்டோட பச்சை இது த அந்த தண்ணி ஊற்றுனது, அந்த பூண்டோட பச்சையோட இதெல்லாம் எல்லாம் வெந்த பிறகுதான் இதோட இது அந்த நுரையெல்லாம் அடங்கும். பாருங்க பாருங்க, அந்த அடங்கினா வச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி ஆகுது பாருங்க, நுரை பூரா அடங்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இது மூட்டு வலி வந்து மூட்டு வலி ரொம்ப நல்லா அற்புதமாக கேட்கக்கூடிய ஒரு மருந்து தான் அந்த மூட்டு வலி தைலம். இன்னைக்கு மூட்டு பிரச்சனைக்கு என்னென்னமோ பண்றாங்க. இந்த மாதிரி தைலங்கள் வந்து யாரா நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைச்சி வாங்கினாலும் சரி, இல்லை எங்ககிட்ட வாங்கி நீங்க அந்த இதை பயன்படுத்தினாலும் நல்லா இருக்கும். பாருங்க, இது நம்ம நேரடியாக காய்ச்சி நம்ம நேரடியாக கொடுக்குறோம் எல்லாருக்கும். என்ன வந்துருச்சு பாருங்க, இது மணல் பதத்துக்கு வந்துருச்சு. ஆஹ் மணல் மணல் மாதிரி இந்த மாதிரி கையில் தொட்டால் மணல் மணலாக அந்த மாதிரி வரணும். இதுதான் மணல் பதம்னுவாங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டான பதம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நீ அடுத்து பாட்டிலில் போட்டு அடைக்க போகிறோம். அதை அடுத்த ப்ராசஸ் அப்புறம் பார்க்கலாம். சுத்தமான பருத்தி நம்ம சுத்தமான பருத்தி துணியை ஒரு பாத்திரத்தை கட்டி இந்த எண்ணெயை வடிகட்ட போகிறோம். பாருங்க, இந்த மணல் பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? மணல் பதமாக இருக்கு பார்த்தீங்களா? அந்த மணல் மணலாக இருக்கு பாருங்க. அது இப்போ வந்து நம்ம அப்பயே சூடர்லேயே வடிகட்டிடணும். வடிகட்டுறோம் பாருங்க. வடிகட்டிட்டு அடுத்து நல்லா ஆற வச்சு நம்ம பாட்டிலில் அடைக்க போகிறோம். அடைச்சி அடுத்து நம்ம விற்பனைக்கு கொடுக்க போகிறோம். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் கீழே தெரிகிற நம்பர்லேருந்து மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அனுப்பி வைக்கிறேன்.
இதை நல்லா வடிகட்டி எடுத்தால் தான் நல்லா அந்த எண்ணெய் வந்து பியூராக கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகே, அடுத்து நம்ம பாக்கெட் பண்ணும்போது பார்க்கலாம், அதாவது பாட்டில் அடைக்கும் போது பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம தைலத்தை காய்ச்சி ஆற வச்சு இப்போ வந்து பாட்டில்களில் அடைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த பாட்டில்களில் அடைச்சி இங்கே த தயாரிக்க விற்பனைக்காக வச்சுருக்கோம். இது யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களாம் நம்பர் வந்து கீழே போட்டு விட்றேன், லிங்க்ல இருக்குது. அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு மூட்டு வலி தைலம், மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்க அந்த தைலத்தை வாங்கி தடவுங்க தடவுங்க கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கும். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. வேண்டவங்க கீழே இருக்கிற லிங்க்ல நம்பர் தரேன், நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக கால் பண்ணுங்க, கண்டிப்பாக எடுத்து பதில் சொல்லுவோம். தைலமும் கிடைக்கும், வாங்கி பயன்படுத்துங்க.